اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லா. நஹ்வுல் வாழிஹ் அப்படிங்கிற கிதாப்பை நம்ம படிச்சுக்கிட்டு வரோம். இப்போ உதாரணங்கள் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ ஒரு ஐந்து உதாரணங்கள். இதில் வந்து ஐந்து உதாரணங்களுடைய ஆரம்பம் வந்து ஹயவான், மனிதன் அல்லாத மற்ற உயிரினங்களை குறிக்கக்கூடிய பெயர் சொல்லாக நம்ம என்ன செய்வோம், வைக்க வேண்டும். இப்போ பாருங்கள், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அல் ஹிசானு, அல் ஹிசானு எர்குலு, எர்குலு ஃபி சாஹத்தில் மஅரிகத்தி, ஃபி சாஹத்தில் மஅரிகத்தி. அல் ஹிசானு எர்குது ஃபி சாஹத்தில் மஅரிகத்தி. இப்போ பாருங்க, ஹிசான் அப்படின்னா என்ன அர்த்தம்? குதிரைன்னு அர்த்தம். ஹிசான் அப்படின்னா குதிரை. எர்குது அப்படின்னா ஓடுகிறது, ஓடுகிறது. ஹிசான் அப்படின்னா குதிரை. சாஹத்துல் மஅரிகத்தி அப்படின்னா போர்க்களம், போர் நடைபெறக்கூடிய இடம். அப்போ குதிரையாகிறது, எருக்குது அது ஓடுகிறது, ஃபி சாஹத்தில் மஅரிகத்தி போர்க்களத்தில் ஓடுகிறது. இங்கே பாருங்க, அல் ஹிசான் அப்படிங்கிற ஹயவானை கொண்டு இந்த ஜும்லா என்ன செய்து ஆரம்பிக்கப்படுகிறது. ஹிசான் அப்படின்னா குதிரை, ஃபரஸ் அப்படின்னாலும் குதிரை. இப்போ தரிக்கிப்பு பாருங்க, ஹிசான் முபுதுதா, செய்தி ஆரம்பிக்கிறதுல முபுதுதா. எருக்குதுன்னா அது ஓடுகிறது, குதிரை ஓடுகிறது. அப்போ ஃபேலு லமீரு ஃபாயில், ஓடுகிறதுன்னு செய்தி முடிகிறதுனால இதுக்கு பேர் ஹபர்.
ஹபர். எங்கே ஓடுகிறது? ஃபி சாஹத்தில் மஅரிகத்தி. மஅரிகத்தினா போர், சாஹத்தில் மஅரிகத் அப்படின்னா போர்க்களம். பாருங்க, ஃபி ஜாரு சாஹத்தி மஜ்ரூர் முதாஃப் மஅரிகத்தி முதாஃபு இலைஹி. அப்போ அல் ஹிசானு எர்குது ஃபி சாஅத்தில் மஅரிகத்தி, குதிரையாகிறது போர்க்களத்தில் அது ஓடுகிறது. அடுத்த ஒரு உதாரணம் பாருங்க. அல் ஃபஅரு, அல் ஃபஅரு யஉகுலு அல் வரக்கத்தை. அல் ஃபஅரு யஉகுலுல் வரக்கா. ஃபஅர்னா எலி, யஉகுலுனா சாப்பிடுகிறது, வரக்கானா என்ன அர்த்தம்? பேப்பர், காகிதம். எலியாகிறது யவுகுலுல் வரக்கா, காகிதத்தை சாப்பிடுகிறது. புத்தகத்தெல்லாம் அரிச்சிரும்ல எலி. அப்போ அல் ஃபஅரு அப்படிங்கிற ஹயவானை கொண்டு இந்த ஜும்லா ஆரம்பிக்கப்படுகிறது. தர்க்கிப்பு பாருங்க, யவ் அல் ஃபஅரு முபததா, செய்தி ஆரம்பிக்கல. யவ்குலு அது சாப்பிடுகிறது, லமீர் வந்து ஃபாரை பார்த்து மீளுது. அப்போ ஃபேலு லமீரு ஃபாயில், செய்தி முடிகிறதுனால ஹபர். சாப்பிடப்பட்டது எது? காகிதம். அப்போ அது வந்து மஃபூலு. எலியாகிறது காகிதத்தை சாப்பிடுகிறது. இங்கே நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த ஜும்லாவுடைய ஆரம்பம் இஸ்மாக இருக்கிறது. அந்த இஸ்மும் கூட மனிதன் அல்லாத மற்ற ஹயவான், மற்ற உயிரினத்தை குறிக்கக்கூடிய இஸ்மாக இருக்கிறது. அடுத்து ஒரு உதாரணம் பாருங்க. அல் அர்னபு, அல் அர்னபு யஉகுலு யஉகுலு அல் ஜஸ்ரத்த ஜஸ்ரத்த.
அல் அர்னபு யவ்குலுல் ஜசரத்த. அர்னப்னா என்னது? முயல். யவ்குலு தெரியும். ஜசரத் அப்படின்னா கேரட், காய்கறி இருக்குல்ல கேரட். முயல் கேரட்டை சாப்பிடுகிறது. முயல் கேரட்டை சாப்பிடுகிறது. இங்கே பாருங்க, இந்த ஜும்லா எதை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டிருக்குது? இஸ்மை கொண்டு. அந்த இஸ்மு இன்சான் அல்ல, ஒரு ஹயவான். செய்தி ஆரம்பிக்குதா? முபுததா. யக்குலு ஃபேலு லமீரு ஃபாயில். ஹுவ லமீர் வந்து அர்ணபை பார்த்து மேலுது. அப்போ ஃபேலு லமீரு ஃபாயிலு ஹபர், முபுததாவுடைய ஹபர். சாப்பிடப்பட்டது எது? ஜசரத். அப்போ அது என்னது? மஃபூல். அர்ணபு முபததா, யக்குலு ஃபேலு லமீர் ஃபாயில். ஃபாயில் வந்து லமீரில் இருக்குது. இது வந்து சாப்பிடப்பட்டது, சாப்பிடக்கூடியது அர்ணப், அதான் ஃபாயில் லமீரில் இருக்குது. சாப்பிடப்பட்ட கேரட்டு வெளிப்படையாக இருக்குது, எனவே அது எனது மஃபூல். அப்போ அல் அர்ணபு முயலாகிறது, யவ்குலுல் ஜசரா. இங்கே நோக்கம் என்ன? அர்ணப் அப்படிங்கிற ஹயவானை கொண்டு இந்த ஜும்லா ஆரம்பிக்கப்படுகிறது. அடுத்த ஒரு உதாரணம் பாருங்க. அசஞ்சாபு, சஞ்சாபு, அசஞ்சாபு அக்கலத், அக்கலத்தில் ஃபாகிஹத்த. அசஞ்சாபு அக்கலத்தில் ஃபாக்கிஹத்த. சஞ்சாபுனா என்ன தெரியுதா? சஞ்சாபுனா அணில். ஃபாக்கிஹத்துனா தெரியும், பழம். அணிலாகிறது பழத்தை சாப்பிட்டது. அணிலாகிறது பழத்தை சாப்பிட்டது. இப்போ பாருங்க, அசஞ்சாபு முபதுதா. செய்தி ஆரம்பிக்கல, அதுக்கு பேர் முபதுதா. அக்கலத்துனா அணில் சாப்பிட்டது. அப்போ ஃபேலு லமீரு ஃபாயிலு இதனுடைய ஹபர். சாப்பிடப்பட்டது எது? ஃபாக்கிஹத், அது மஃபூல்.
அணில் பழத்தை சாப்பிட்டது. சஞ்சாபு முப்ததா, அக்கலத்து ஃபேலமீர் ஃபாயில ஹபரு, ஃபாக்கிஹத்து மஃபூல். இங்கேயும் நோக்கம் என்ன அப்படின்னா, சஞ்சாப் அப்படிங்கிற அணில் என்பது அது ஒரு இஸ்மு தான், ஆனால் இன்சானை குறிக்கவில்லை, அது ஒரு ஹயவான் உயிரினத்தை இது என்ன செய்து குறிக்கிறது. ஒரு உதாரணம் பாருங்க. அன்னமீரு, அன்னமீரு யஸ்தாது, யஸ்தாது அன்சத்தன். நமீர்னா என்ன அர்த்தம்? புலி, காட்டில் வசிக்கக்கூடிய புலி. எஸ்தாதுனா இஸ்தாதுனா வேட்டையாடினான். போன பாடத்தில் கூட நம்ம படித்தோம். இஸ்தாத எஸ்தாது வேட்டையாடுகிறது. அன்சத்தன், அன்சத்தன்னா ஆடு. புலி ஆகிறது ஆட்டை வேட்டையாடுகிறது. புலியாகிறது ஆட்டை வேட்டையாடுகிறது. இங்கே பாருங்க, நமீர் செய்தி ஆரம்பிக்கனால அதுக்கு பேர் முபுதா. எஸ்தாது ஃபேலு லமீரு ஃபாயிலு ஹபர். செய்தி முடியுதுனால ஹபர். அன்சத்தனுங்கிறது வேட்டையாடப்பட்டது, அப்போ அது பேர் மஃபூல். இங்கே நோக்கம் என்ன? நமீர் என்பதை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டிருக்குது, அது இஸ்மு தான். இஸ்மு வந்து இன்சானை குறிக்கலை, அது ஒரு ஹைவானை என்ன செய்து குறிக்கிறது. அப்போ அன்னமீரும் முபுதா, எஸ்தாது ஃபேலமீர் ஃபாயிலு, அன்சத்தன் மஃபூல். இப்படி புது புது வார்த்தைகளை கொண்டு நாம் என்ன செய்யணும்? ஜும்லாக்களை உருவாக்கி பழக வேண்டும். இந்த பாடத்தில் வந்து நம்ம புது வகையான சில இஸ்முகளை படிச்சிருக்கிறோம். பாருங்க, ஹிசான் குதிரை, ரக்கல எர்குது அது ஃபேலு. ரக்கலனா ஓடினான், ஓடியது. எர்குதுனா ஓடுகிறது, அது புது வார்த்தை. சாஹத்துல் மஅரிகா அப்படின்னா போர்க்களம். ஃபர்னா எலி, அர்னப்னா முயல், ஜஸ்ரத் அப்படின்னா கேரட், சஞ்சாப் அப்படின்னா அணில், நமீர்னா புலி, அன்சத்தன் அப்படின்னா ஆடு. இந்த மாதிரி புது வார்த்தைகளை நம்ம என்ன செய்யணும்? முதல்ல மனப்பாடம் ஆக்கணும், மனசில் ஏற்றணும். அப்புறமா தான் அதுக்கு தோதுவாக ஃபேல்களை நம்ம என்ன செய்யணும்? பின்னால் போட்டால் ஒரு ஜும்லா, ஒரு வாக்கியம் என்ன செஞ்சிடும்? உருவாகிவிடும். இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்வோம். அல்லாஹ் லேசாக்கி வைப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.